ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான புதினா சட்னி இன்றைக்கி பார்ப்போம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, புதினா நல்லா ஒரு கைப்பிடி அளவு கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. 2 டீஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து கடுகும் உளுந்தும் தனியாக நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எண்ணெயில் போட்டு லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதோட கடைசியாக போட்டு ஒரு சுற்று விட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படிங்கிறத நம்ம இப்போ செய்முறைக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு நான் இப்போ கடுகும் உளுந்தையும் தனியாக இந்த மாதிரி வறுத்துட்டு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேங்க. இதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு டீஸ்பூன் இல்லைனா 2 டீஸ்பூன் எண்ணெய் போட்டுக்குங்க. நம்ம எடுத்துருக்க அளவுக்கு நான் இப்போ ஒரு 1.5 டீஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுடலாம். ஒன்றா போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா ஃபுல்லாக நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் இதை வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு ரொம்பவும் ஓவராக அரைச்சிட வேண்டாங்க. கொஞ்சம் கரகரப்பாக இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும் அந்த சட்னி சாப்பிட்றதுக்கு. தோசை, இட்லி, சப்பாத்தி எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட போகிறேங்க மிக்ஸி ஜாரில். அரைச்சதுக்கப்புறமா நம்ம கடைசியாக தான் இந்த கடுகையும் உளுந்தையும் போட்டு ஒரு சுற்று விட்டுட்டு இறக்குனீங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியான புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. செஞ்சு பாருங்கள். புதினா வந்து உங்களுக்கு ஜீரணத்தன்மையெல்லாம் நல்லா அதிகப்படுத்தி கொடுக்கும். அதனால் நீங்கள் அடிக்கடி புதினா சாப்பிட்றத ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கும் கொடுத்து பாருங்கள், பழக்குங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Bye friends.